T C H viewers அனைவருக்கும் வணக்கம். அரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலைவலியும் வயிற்று வலியும் அவரவர்களுக்கு வந்தால்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அரிப்பு என்கிற ஒரு விடயமும் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். யூஸ்வலாக பேஷண்ட்ஸே சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப அரிக்குது டாக்டர், பிக்குது, என்னால் முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக நம்ம டாக்டர் அந்த சீட்டில் உட்காந்துருக்கு பண்ணோம், அரிச்சதுன்னா சொரு சொரியாதீங்க, என்ன பண்ணுங்க, சும்மா அப்படி கை வச்சு தேய்ச்சிக்கோங்க, நகம் படாதீங்க அப்படின்னு. பட் சொல்கிறது ஈஸி, அவங்களால அதை வந்து இது பண்ணி இருக்கிறது கஷ்டம். ஏன் வந்து நகம் போடாதீங்கன்னா, ரொம்ப நம்ம அது இது போட ஸ்க்ராட்ச் பண்ணுறப்ப என்ன அப்படின்னா ஸ்கின்ல பாதிப்புகள் ஏற்படுத்தும். அதனால தான் அது வேண்டான்னு சொல்கிறது. பட் அதை சூதிங் பண்ணுற மாதிரி இப்படி உள்ளங்கையில் தேய்ச்சிக்கலான்னு சொல்லுவோம். ஸோ இது ஒரு விஷயம். இந்த அரிப்பு ஏற்பட என்ன காரணங்கள்லாம் இருக்குன்னா, வாத குற்றத்தாலையும் அரிப்புகள் ஏற்படும், பித்த குற்றத்தாலையும் ஏற்படும், கப குற்றத்தாலையும் ஏற்படும். ஸோ வாத குற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் வந்து ரொம்ப வறட்சி ஆகிறது, வறட்சியால் வந்து அரிப்பு ஏற்படும். ஸோ பித்த குற்றம் அப்படிங்கிறது உஷ்ணமாகி நமக்கு அதிகமாக வியர்வை, உடம்புல வியர்வை அதிகமாக ஏற்பட்டாலும் நமக்கு அரிப்பு ஏற்படும். அடுத்து மூன்றாவது விஷய விடயம் என்ன அப்படின்னா, கப தொந்தரவு. ஏதாவது அலர்ஜிக் ஆகிட்டு சின்ன சின்ன பொறி பொறியாட்டம் வந்ததுனாலும் நமக்கு அரிப்புகள் ஏற்படும். இதுதான் வந்து மேஜர் காசஸாக வந்து அரிப்பு ஏற்படும். ஸோ அரிப்பு அப்படிங்கிறது, அந்த அழுக்குங்கிறது நல்லதா கெட்டதாங்கிறது, அரிப்புங்கிறதும் ஒரு நல்ல ஒரு சிக்னல், சமிக்கைன்னு கூட சொல்லலாம். நம்ம உடம்புல ஏதோ தவறுகள் ஏற்படுத்தியிருக்கு, அதை நம்ம சீர் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அரிப்பு. அதை முதல்ல பார்க்கணும். அர்டிகேரியாவில் ஏன் அரிப்பு ஏற்படுது? அவர்களுக்கு உணவு ஒவ்வாமை இருக்கா, தற்காலிகமாக இந்த அரிப்பு இருக்கா, நெடுங்காலமாக அந்த அரிப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா அதற்கு தக்க வகையில் சிகிச்சை எடுக்கணும். ஸோ ஆனால் தற்காலிகமாக எனக்கு இந்த அரிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிப்பு. நெடுங்காலமாக இருக்கிறவங்க இதில் நீங்கள் ட்ரை பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ தற்காலிகமாக உணவு ஒவ்வாமை இந்த மாதிரி ஏதாவது இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, அன்று ஒரு நாள் வாட்டர் ஃபாஸ்டிங் இருங்க, இல்லை பார்லி கஞ்சி மட்டும் எடுங்க. திட உணவுகளோ சுவைகள் எதுவும் இல்லாத உணவு எடுக்காதீங்க, இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்காதீங்க. ஏன் அப்படின்னா எல்லா பிரச்சனைகளும் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இதை ஒரு நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு அன்று இல இரவு ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லைன்னா மூணு ஸ்பூன் திரிபலா சூர்ணம் வெந்நீரில் போட்டு கலந்துங்க. சப்போஸ் ஃபுட்டால் ஏதாவது அலர்ஜி அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அதுலேயே கிளென்ஸ் ஆகி உங்களுக்கு அது வந்து ஒரு நல்ல நிவாரணம் வந்து தரும். இரண்டாவது விஷயம், இல்லை எனக்கு ஒரு கடைசியாக ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துகிட்ருக்கு அப்படின்னா நல்லெண்ணெய். ஸோ நல்லெண்ணெய் வந்து ஒரு ஐந்து எம்எல்லேருந்து ஏழு எம்எல் வரை தினமும் காலை வெறும் வயிற்றில் ஒரு மூன்று நாளைக்கு வந்து குடிங்க. குடிச்சிட்டு அன்று முழுவதும் என்ன அப்படின்னா அதிகமாக காரம், அதிகமாக புளிப்பு, இனிப்பு மூன்றுமே தவிர்க்கிறது நல்லது. அந்த உணவை ஃபாலோ பண்ணிவிட்டு தினமும் இரவு நீங்கள் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிபலா சூர்ணம் எடுக்கலாம். இதுவும் தற்காலிகமாக ஏற்படக்கூடியதை குறைக்க செய்யும். உணவு முறையில் இது ஃபாலோ பண்ணலாம். ஒன் ஒரு நாட்களில் உங்களுக்கு தெரிஞ்சிடும், இல்லைனா மூன்று நாட்களில் தெரிஞ்சிடும். அடுத்து எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன், வறட்சியால் உங்களுக்கு அரிப்பு ஏற்பட்டது அப்படின்னா எக்ஸ்டர்னலாக நீங்கள் வேப்ப எண்ணெய், நீம் ஆயில் வந்து அப்ளை பண்ணலாம். அது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அதிகமாக வியர்வை போன்றவையால் இருக்குது அப்படின்னா யூஸ்வலாக நம்ம பல பதிவுகள் போட்டிருக்கோம். உசிலை பொடின்னு சொல்லக்கூடிய அரப்புத்தூள் வந்து யூஸ் பண்ணலாம். இல்லை நலுங்கு மாவு போன்றவை வந்து நலுங்கு மாவு யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூந்தி கொட்டை, ஊறல் குடிநீர் இதெல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வியர்வையால் அரிப்புக்கு எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணலாம். அடுத்து இந்த குறுக்குருவாக இருக்குது அந்த மாதிரினா மோஸ்ட் ப்ராப்ளி இது எந்த காலத்தில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயில் காலங்களில் தான் வரும். இதற்கு நுங்கு இருக்குது பார்த்தீங்களா, நுங்கோட தோள்களை அரைத்து மேலே அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா சந்தனத்தை இழைச்சி போடலாம். ஸோ இது எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணலாம். எக்ஸ்டர்னலாக எது எதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இன்டர்னலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒன் டேக்கு நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும், மூன்று நாட்களுக்கு என்ன ஃபாலோ பண்ணணும். இது தற்காலிகமாக அரிப்பு இருக்கிறவங்க இதை ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு கிளியரன்ஸ் கிடைக்கும். நன்றி.